Hi guys, welcome back my channel. Karthigai Deepam சீரியலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கேரக்டரில் வேறு ஒரு நபர் நடிச்சிருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஒரு நபர் நடிச்சிருந்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்கள இந்த சீரியலை விட்டு போயிட்டு மூணாவதாக ஒரு ஆக்டர் இந்த சீரியலுக்குள்ளே ஐஸ்வர்யா அப்படிங்கிற கேரக்டரில் என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து ரொம்பவே சூப்பராக தான் வில்லை கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு எதுக்காக இந்த சீரியலை விட்டு வெளியே போனாங்க, ரொம்பவே மொக்கையாக போகுது இந்த சீரியல் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அதே தொடர்ந்து சீரியலை விட்டு வெளியே போன ஐஸ்வர்யா அவங்களுடைய இன்ஸ்டா பேஜில் லைவ் வீடியோவில் வந்து ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் அவங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரியல அப்படின்னா கூட தமிழ் ரசிகர்களை அவங்க ரொம்பவே மதிக்கிறாங்க. எதுக்காக நீங்கள் சீரியல்ல இருந்து வெளியே போனீங்க, ஐஸ்வர்யா கேரக்டர் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு ரசிகர்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விகளுக்குமே அவங்களுடைய பதிலை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நான் வந்து மூவியில் நடிக்கிறது தான் என்னோட எய்மாக இருந்தது. மூவியில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காததுனால தான் நான் சீரியலில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் பார்ட் டைம் ஜாப்பாக தான் சீரியலுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துருந்தேன். என்னோட சொந்த ஊரில் இருந்து சென்னை வந்து இந்த சீரியலை நடித்து கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு டைமுமே நான் ஃப்ளைட்டில் போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு ஃபேஷன் ஷோவில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குது. அதுலேயும் நான் ரொம்பவே பிஸியாக இருக்கிறேன். இத்தனும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப எனக்கு சீரியலில் நடிக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. அதோடையும் நான் போட்டிருந்த கான்ட்ராக்டும் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால தான் நான் அந்த சீரியல் விட்டு வெளியே போயிட்டேன். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அந்த டீம் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டீம். எல்லாருமே அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க. மூவியில் நடிக்கிற ஆக்டர்ஸுக்கு கூட இந்த அளவுக்கு எனர்ஜி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக எனக்கு வந்து தெரியலை. ஆனால் சீரியலை நடிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி வந்து இருக்குது. அது கார்த்திகை தீபம் சீரியல் டீமுக்கு நிறையவே இருக்குதுன்னே நான் சொல்லுவேன். நான் வந்து கொஞ்ச நாள் தான் அவங்க கூட பழகிருக்கிறேன். ஆனால் அந்த டீமை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அண்டு தமிழ் ரசிகர்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்குமே பொறுமையாக இருந்து ஆன்சர் பண்ணி லைவ் வீடியோ வந்து ரொம்ப சூப்பராக வந்து கொண்டுட்டு போனாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.